இந்த பழத்தை தூக்கி இங்க வச்சுட்டேன் ஆமா அஷ்ட இப்ப எண்ணி பார்த்தா எல்லா எல்லா பக்கத்துலயும் எண்ணி பாரு பொன்னி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதீங்க இப்ப அந்த பக்கத்துல இருந்துங்க பொன்னி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்னடா ஏ வாழைப்பழம் ஏய் நூறுபாய் எனக்கு பழம் உனக்கு என்னப்பா சாப்பிட்ட பிறக்கம் பழம் குறையவே இல்ல அதானேப்பா என்ன பன்னி விளையாறியா ஆ போடு வில்லலா தெரிப்பா பாத்து இப்போ இப்ப பழத்தை எடுத்துட்டாலும் ஒன்பது வரும் மதம்பா கேமு